அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இந்த வீடியோ பதிவானது சிகரெட் சம்பந்தமான வீடியோ பதிவு இல்லை, அதுக்கு பின்னாடி வேறு விஷயம் இருக்குது. அதை osho சொன்னது அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருந்தாலும் நீங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதனால மறுபடியும் அதுலேருந்து சின்ன பாயிண்ட் எடுத்துக்கிறேன். முதல் விஷயம், நேற்றைய நான் வெளியிட்ட வீடியோ பதிவில் ஒரு கமெண்ட் போட்டிருந்தார் அன்பு சகோதரர் சந்திரசேகர் அவர்கள், ஆர் என் சந்திரசேகர். என்ன போட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் வாஸ்துவால் தானே நீங்கள் டெவலப் பண்ணீங்க, அப்போ வாஸ்து வந்து வாஸ்து சொக்கலிங்கம் சொல்கிறத வந்து என்ன அவமானம் ஆகிட போகுது, ஏற்றி விட்ட ஏணி உதைக்கலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும், ரெண்டாவது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் நியூமராலஜியில் மற்றவன் நம்புறான், உனக்கு என்ன பிரச்சனை சொக்கலிங்கன்ற மாதிரி கேட்டிருந்தார். ஜோதிடத்தை நம்புறான்னா what is your problem சொல்லி கேட்டிருந்தார். அவர் சாஃப்டாக தான் கேட்டிருந்தார், ஒன்றும் தவறாக சொல்லலை. அதுக்கு என்னுடைய பதில் என்னென்னா, நம்பர் ஒன் வந்து எல்லாத்துக்குமே எதிர்வினை உண்டு அப்படின்றது இருபது இருபத்தாறு வயசு எனக்கு தெரியல. ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு அப்படின்றது நம்ம நம்ம நியூட்டன் சொன்னார்னு படிச்சிருந்தாலும் அது வாழ்க்கையில் எப்படி வந்து பின்காலத்தில் இருக்கும் அப்படின்றத நான் வந்து யூகிக்கலை. ஒன்று. இரண்டாவது, நான் வந்து இருபத்தாறில் ஒன்றுமே இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் இது இதனால் நமக்கு பெனிஃபிட் உண்டுன்றதை நினச்சேன். ஃபினான்ஷியல் பெனிஃபிட் ரெண்டாவது, கான்டாக்டை டெவலப் பண்ணுறது தான் முதல் விஷயம் அப்படின்னால இதை நான் சூஸ் பண்ணேன், வாஸ்துன்ற ஒரு விஷயம். ஓவர் the time வந்து அது எனக்கு ஒரு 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 நெகட்டிவாக நான் பார்க்கப்பட ஆரம்பித்த பிறகு நம்ம வந்து ஒரு படிக்காத படிக்காத ஆள்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு நாலஞ்சு படிப்பை படித்த பிறகு நம்ம ஏதோ ஜோதிடத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சப் ஜோதிடர் மாதிரி நம்ம இதை நம்மளை பார்க்க ஆரம்பித்தப்போ தான் அதோட பெயின் எனக்கு புரிஞ்சது. நான் இப்போ சொன்னால் உங்களுக்கு புரியாது, நீங்கள் உங்கள் ஆங்கிளில் சொல்றீங்க, நான் ஆங்கிளில் சொல்கிறேன். அதான் மாத்திரை இப்போ சாப்பிட்றோம், உடம்பு சரியாயிடும். ஆனால் அந்த சாப்பிட்ட மாத்திரைக்கு ஒரு எதிர்வினை உண்டுன்றது இப்போ தெரியாது. அதனால் கிட்னி ஃபெயிலியர் ஆகும்போது கிரியே கிரியேட்டின் லெவல் ஜாஸ்தி ஆகும்போது தான் அந்த நம்ம இஷ்டத்துக்கு மாத்திரை சாப்பிட்டுக்கின்ற உண்மை உங்களுக்கு புரியும். அதே போல் இந்த இடத்துல என்னுடைய வழி உங்களுக்கு புரியாமல் நீங்கள் சொல்லிட்டீங்க, பட் நான் அதுக்கு மேலே விளக்க விரும்பலை. என்னுடைய ஸ்டாண்ட் is very clear. நான் வந்து ஒரு பாயிண்ட்டுக்காக வந்தேன், அந்த பாயிண்ட்டுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் இருக்குன்ற யூகிக்கக்கூடிய அறிவு அந்த ஏஜில் எனக்கு இல்லை. அதுதான் உண்மையும் கூட. ரெண்டாவது, நான் கிளாஸ்லாம் எடுத்தேன்னா இந்த பப்ளிக் கிளாஸ் ஒரு அஞ்சு நாலஞ்சு கிளாஸ் எடுத்தேன். ஏன்னா என்னுடைய பாயிண்ட் என்ன, நான் என்ன பேசுகிறேன் என்ன பேசுனேன் அப்படின்றது தான். ஏன்னா ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க என்கிட்ட கிளாஸ்க்கு வந்துட்டு, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ சொக்கலிங்கம் இதுதான் ஸ்டாண்டுன்றதை தெரியப்படுத்துக்காக தான் அந்த விஷயத்தை பண்ணேன். மூன்றாவது, நம்பர் ஃபோன் நம்பர் மாற்றினா உனக்கு என்ன, நியூமராலஜிலாம் நம்பிக்கை உனக்கு இல்லைன்னா அடுத்தவனுக்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு என் கூட பயணிக்கிறவன் என்னோடய ஃப்ரீக்வன்சி இருக்கணும். நான் ஒரு விஷயத்தை நம்பலைன்னா அவனும் நம்பக்கூடாதுன்னு நான் நினைக்கணும். அவன் எடுத்துக்கலாம் ஜோசியரம் ஜோசியர்கிட்ட போகிறான், எடுத்துக்கலாம் நியூமராலஜி பார்க்குறான், ஃபோன் நம்பரை வந்து ஒரு ஒரு ஜோசியர் பார்த்து ஒருத்தர் சூஸ் பண்ணி கொடுக்குறான்னா அப்போ எந்த அளவுக்கு அவன் வீக்காக இருப்பான்னு பாருங்கள். அவன் கூட நான் பயணப்பட்டேன்னா நானும் வீக் ஆகிடுவேன். இன்ஃபேக்ட் வந்து அது போல் யாரெல்லாம் நம்பரை மாற்றி எனக்கு அனுப்பிச்சாங்களோ எல்லா நம்பரையும் நான் வந்து பிளாக் பண்ணிட்டேன். நம்பர் டூ வந்து நீ உங்களுக்கு நம்பர் மாற்றி கொடுக்குறாங்களே, அவன் lifestyle எப்படி இருக்குன்னு தெரியுமா? அவனே உங்களை நம்பி தான் இருக்கான்னும் போது, அவன் உங்களை நம்பி இருக்கவனுக்கு நீங்கள் சோறு போடும்போது, நீங்கள் வந்து அவன் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்றும் போது, இதை விட பெரிய ஆளாக நீங்கள் வந்து உன்னை நீ எப்போ உணர போகிற, நீ தான் பெரிய ஆள் அவனை விட அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. ஸோ நான் சொன்னதெல்லாம் நான் திரும்ப பெறுவதெல்லாம் இல்லை, பட் நீங்கள் சொன்னதுக்காக இந்த விஷயத்தை நான் மறுபடியும் ரீஇட்டரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதான். யார் மேலும் வன்மமும் கோபம் இல்லை. என் கூட பயணிப்பவர்கள் என்னோடய ஃப்ரீக்வன்சி இருக்கணுன்ற ஒரே ஆசையினால தான் அதை நான் சொன்னேன். இன்ஃபேக்ட் வந்து அதில் இன்னொரு கமெண்ட் கூட கேஎன்ஆரோட பையனை பற்றி நான் போட்டிருந்தேன், அப்புறம் டிஎம் செல்வகணதி பற்றி போட்டிருந்தேன், ஆ ராசா பற்றி போட்டிருந்தேன். உடனே ஒருத்தர் கமெண்ட் போடுறாங்க, இவங்களாம் இந்து மதத்தை திட்டினாங்க, அசிங்கப்படுத்தாங்க, கேவலப்படுத்தாங்கட்டு. இந்த இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் ஓரமாக வச்சுருங்க, தமிழ்நாடுன்னு ஒன்று இருந்தால் தானே. இப்போ நான் சொல்கிறேன் வந்து எனக்கு வந்து தைரியம் இருக்கின்றது. நான் பழகிற முன்னா இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர் தப்பு பண்ணால் தப்பு பண்ணான்னு சொல்ல தைரியம் இருக்குது. நான் ஒன்றும் வீடியோ போட்டு டெலிட் பண்ணல. திருச்செந்தூர் வீடியோ போட்டப்போ கூட ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்க, இது டெலிட் பண்ணாமல் இருக்கணும். நான் ஏன் டெலிட் பண்ண போகிறேன்? நான் லெஃப்ட்டு ரைட்டு போகிறேன், நான் சென்ட்ரல் லைனில் போயிட்டுருக்கேன், நான் ஏன் டெலிட் பண்ண போகிறேன்? அதே போல் இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து நம்ம தூத்துக்குடி வெள்ள பாதிப்புக்கு வரணும்னா தப்புனா தப்பு தான். அது அவர் வரல, நிர்மலா சீதாராமன் அதுக்கப்புறம் தான் வந்தாங்கன்னா தப்பு தப்பு தான், வந்திருக்கணும், ஃபஸ்ட் டே வந்திருக்கணும். ரெண்டாவது நமக்கு ஃபண்டு கொடுக்கலன்னா கொடுக்கல தான். நம்ம ஓட்டு போடலன்றதுக்காக தமிழ்நாடை வந்து தனித்தீவு ஆக்கிட முடியுமா? பிஜேபி இந்து சென்ட்ரிக்கான ஒரு கட்சி என்பதற்காக பிஜேபி தூக்கி வச்சு கொண்டாட முடியாது. அவங்க தப்பு பண்ணாலும் தப்பு தான், திமுக பண்ணாலும் தப்பு தப்பு தான். இதில் இருவேறு கருத்துக்கள் இல்லை. அட் the same time வாக்காளர்கள் எல்லாம் வாக்களித்து அவங்க ஓட்டு போட்டாங்க, ஓ சாரி ஓட்டு போட்டு அவங்கள தேர்ந்தெடுத்துட்டாங்க. இப்போ தேர்ந்தெடுத்தாலும் அங்கே போய் வந்து வடை பஜ்ஜி சாப்பிடாம, இவங்க பிஜேபியில் கேம்பெயின் சொன்ன மாதிரி வடை பஜ்ஜி போண்டா சாப்பிடாம தைரியமாக மைக்கு பிடிச்சி வந்து கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா? அதுவும் ஆங்கிலத்தை நல்ல செம்மையான ஆங்கிலத்தை கேட்குறாங்க பார்த்தீங்களா? அதை தான் நான் வரவேற்றேன். ஆராசா தப்பு பண்ணிருக்கலாம், தப்பு பண்ணலாம், அதெல்லாம் வந்து உங்களோட பார்வை. என்னோட பார்வையில் ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து ஒருத்தன் வந்து, அதுவும் ஒடுக்கப்பட்ட ஒரு ஊர் பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து ஒருத்தன் படித்து அந்த படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலையும் பார்த்து அதன் பிறகு ஒரு அறிமுகத்தை உருவாக்கி கொண்டு அதன் பிறகு ஒரு சென்ட்ரல் கேபினெட் மினிஸ்டராக வந்து ஒரு பதவி வைக்கிறாங்கன்னா அது ஏதோ மந்திரம் ஜோசியத்தாலாம் நடக்கிற விஷயம் இல்லை. அதுக்கு வந்து பிறவிலே அதுக்கான ஒரு ஒரு எழுதப்பட்டிருக்கணும் மண்டையில். அப்போ அவருக்கு அது வந்திருக்கு, எழுதப்பட்டிருக்குன்னா அது மட்டும் போதுமானா, அதை விட ரொம்ப முக்கியமாக நாலேஜும் இருக்கணும், அந்த கெப்பாசிட்டி இருக்கணும், அதை வந்து டிஃப அவர் பண்ணக்கூடிய விஷயத்தை டிஃபெண்ட் பண்ணி பேசக்கூடிய வலிமையும் இருக்கணும். இது எல்லாமே அவருக்கு இருக்குது பீயிங் அட்வொகேட்டு. ஸோ நான் அவருடைய அவர்கிட்ட இருக்க நல்ல விஷயங்கள் தான் நீங்கள் எடுத்துக்கணும்னு சொன்ன வழியே அவர்கிட்ட இருக்க கெட்ட விஷயங்கள் எதாவது இருந்தால் அதை நான் எடுத்துக்கணும், அதை ஃபாலோ பண்ணுங்க நான் சொல்லலை. ஸோ இதெல்லாம் இது மாதிரி கமெண்ட்லாம் டைம் வேஸ்ட்டு. நான் வந்து உங்களை டிஎம்கே ஓட்டு போட சொல்ல, பிஜேபி ஓட்டு போட சொல்ல, காங்கிரஸ்க்கோ கம்யூனிஸ்ட்கோ ஓட்டு போட சொல்ல, உங்களுக்கு யார் ஓட்டு போட நீங்கள் போட்டுங்க. என்னுடைய பார்வையில் உள்ள விஷயங்கள் தான் நான் சொன்னேன். ஸோ இது up to you. Number three வந்து இன்னொரு கமெண்ட் வந்து ஒரு சப்ப கமெண்ட் என்னென்னா, ஒரு திருப்பூர் உங்களை காரங்களாக கேட்டாங்க திருச்செந்தூர் வீடியோவில் யாரோ போலீஸ் கேட்டார், நான் தாமிரபரணி தண்ணியை குடிச்சவன் திருநெல்வேலிக்காரன், என்னை போய் திருப்பூர்காரங்களா கேட்டாங்களா அப்படின்னு நான் சொன்னது என்னென்னா, திருப்பூர் மட்டம்ன்றதுக்காக சொல்லலை. இப்போ நான் கேட்குறேன், ஒருத்தர் ஒரு மனிதனுடைய இயல்பு என்னென்னா, ஒருத்தர் முதலியார்னு வச்சுங்களேன், செங்குந்த முதலியார், அவர் போய் நீ ஏதோ ஒரு குறும்ப கவுண்டரா இல்லை வன்னியரா வீரவன்னியர் சத்திரியனான்னு கேட்டால் அவனுக்கும் வரும், எப்படி நான் அவனுக்கு அவன் ஜாதி பெருசு, என்னை எப்படி நீ வன்னியர்னு சொல்லலாம், எப்படி நீ வந்து குறும்ப கவுண்டர்னு கேட்கலாம். இது மாதிரிலாம் ஆட்கள் நான் பார்த்துருக்கேன். இப்போ எங்கள் சமீபத்தில் அந்த கிளாஸில் கூட அந்த விஷயம் நடந்தது. அவனை அறியாமலே இப்போ அவன் என்ன நான் முதலியார் இல்லை நான் வன்னியர் அப்படின்னா அந்த ஒரு ஒரு எல்லாருக்கும் அந்த கெத்து இருக்கும். இது வந்து மனிதனுடைய சுபாவம். ரெண்டாவது, உங்கள் ஊர் வந்து சிறந்தது திருப்பூர், மா மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் அது உங்கள் பார்வையில் அங்கே வந்து நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், எத்தனை ஆயிரம் கேன்சர் பேஷண்ட் உருவாயிருக்கு உருவாக்கியிருக்கு திருப்பூர், எத்தனை லட்சக்கணக்கான பேர் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் மேலே போயிருக்கலாம், எத்தனை பேர் கீழே போயிருக்கான்றது பாருங்கள். வீம்புக்குன்னு செலவு பண்ணிட்டு வாழ்கிற ஒரு ஊர், குழந்தைகளை வந்து பணம் கொடுத்து வந்து செலவாளியாக்குற ஊர் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன். இப்போ நான் திருப்பூரை மையப்படுத்தி நான் கேட்குறேன், திருப்பூரில் எவ்வளோ லவ் மேரேஜ் நடந்திருக்கு, திருநெல்வேலியில் எவ்வளோ லவ் மேரேஜ் நடந்திருக்கு. திருப்பூரில் இருக்கிறதோட ஜாதி வந்து அதிகம் திருநெல்வேலியில். ஆனால் அந்த லவ் மேரேஜ் பர்சன்டேஜ் பாருங்கள், இங்கே பாயிண்ட் ஜீரோ ஜீரோ அப்படி தான் இருக்கும். இந்த திருப்பூரில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ஒரு சேம் கம்யூனிட்டியில் இருக்கலாம், அதர் கம்யூனிட்டியில் இருக்கலாம், அதர் கேஸ்டாக இருக்கலாம். ஏன் நடந்தது? திருநெல்வேலியில் வந்து ஹாஸ்டலில் விட மாட்டாங்க, திருப்பூரில் ஹாஸ்டலில் தான் படிப்பு. இது போல் நிறைய ஏற்றறக்கங்கள் இருக்குது. திருப்பூரில் பணம் இருப்பதற்காக திருநெல்வேலிக்காரங்க மட்டும் கிடையாது. நான் சொல்ல வந்த பாயிண்ட்டு, எனக்கு என் ஊர் வசதி. என்ன திருப்பூரான்னு கேட்டதுன்னா, என் ஊரில் தாமிரபரணி நான் அது வற்றாத ஜீவநதி, அந்த நதியில் குளிச்சிருந்தா தான் தெரியும் உங்களுக்கு. நீங்கள் அந்த நதி தண்ணி குளிச்சிருந்தா தான் தெரியும். அந்த சிறுவாணி தண்ணியோட எனக்கு வசதி. அந்த விஷயத்துக்காக நான் சொன்னேன், திருப்பூரை மட்டம் தட்டுவதற்காக இல்லை. என்னுடைய என்னுடைய ஊரை வந்து என்ன என்னுடைய சுபாவம் புரிஞ்சுக்காம, என் ஊர் எதுன்னு தெரியாமல் என்னை இன்னொரு ஊரோட ஐடென்டிஃபை பண்ணதுக்காக அந்த விஷயத்த சொன்ன வழிய வேறு எந்த ஊரையும் மட்டம் தட்டுறதுக்காக இல்லை. இன்ஃபேக்ட் எனக்கு திருப்பூர்லாம் எனக்கு ஒரு பத்தாயிரம் பேர் பர்சனலாக தெரியும் எனக்கு. அதெல்லாம் ஒரு ஓரம் அதெல்லாம். ஆனால் நான் திரும்பவும் வந்து மறுபடி மறுபடியும் சொல்கிறேன், என் ஊர் எனக்கு சிறந்தது, உங்கள் ஊர் உங்களுக்கு சிறந்தது. உங்கள் ஊரை மட்டம் தட்டுவதுக்கு எனக்கு உரிமை இல்லை. என் ஊரை வந்து நான் தூக்கி பேசுவதை வந்து ஏன் தூக்கி பேசணும்னு கேட்கறதுக்கும் யாருக்கும் உரிமை இல்லை. நாலாவது வந்து இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட விஷயம், வருகின்ற பெளர்ணமி திருச்செந்தூரில் வந்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடை வர இருக்க பெளர்ணமி வருது. திருச்செந்தூரில் வந்து ஆனால் நம்ம இப்போ வந்து ஒரு ப்ராப்ளம் ஆச்சு. திரு கார்த்திக், ஜாயின்ட் கமிஷனர் ஒத்தக்கடை கார்த்திக் அவர்கள் வந்து அவர் நேர்மையானவர்ன்றது நான் இப்போவும் மறுக்கலை, எப்பவும் மறுக்க மாட்டேன். அட் the same time என்னோட நேர்மையை வந்து ஒரு கொஷின் மார்க் போட்டுக்காருங்களா, அது வந்து ஆறாத விட அதுக்கு நிச்சயமாக அவருக்கு அந்த முருகனே பதில் சொல்வார். அது காலங்கள்லாம் ரொம்ப தொலைவு இல்லை. மார்கழி பிறந்தால் வழி பிறக்கலாம், தை பிறந்தால் வழி பிறக்கலாம், அது தெரியும். நடக்கும்போது அந்த விஷயம் அவர் புரிஞ்சுப்பார். அவருக்கு அரசாங்கம் அவர் காப்பாற்றாது, அது மட்டும் நான் உறுதிட்டு சொல்கிறேன். அதை நம்ம விட்டுடலாம். ஏன்னா வந்து செத்த பாம்பு மேலே எத்தனை லாரி ஏற்றி என்ன போச்சுடும், எதாக இருந்தாலும் நம்ம சட்டப்பூர்வமாக சந்திச்சுக்கலாம். அவர் வந்து அவருடைய இன்எஃபிஷியன்சியால் அவருடைய நிர்வாகத்திறம் திறன் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை, அவருக்கு இல்லாத காரணத்தால் ஒரு நல்ல விஷயத்தை வந்து ரொம்ப கொச்சப்படுத்திட்டார். ஏதோ வந்து மடிப்பிச்சை காசில் தான் வந்து நான் சோறு தின்ற மாதிரியும், நான் அதில் தான் வாழ்கிற மாதிரியும், அந்த பஸ்லேருந்து வராங்க அவங்களாம் கமிஷன் தராங்க, கடலார்த்தி எடுக்கிறவங்க கமிஷன் தராங்கன்ற ஒரு விஷயம்லாம் சொல்லிட்டார். இது ஏற்கனவே நான் பதில் சொல்லிட்டேன். கடலார்த்தி எடுத்தது நான் கிடையாது, ஒரு பிராமணன். அந்த கூட நின்னது யார், யாராவது வந்து அவருக்கு த அவருக்கு சார்பாக பணம் வாங்கினாங்கன்னா அது அவரையும் அவரையும் தான் வாங்கினவனையும் கடலார்த்தி எடுத்தது தான் கேட்கணும். ரெண்டாவது, ஆண்டாள் பக்தர்கள் பேருக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ரெண்டு. மூன்றாவது வந்து பஸ்ஸில் வரவன் எனக்கு கமிஷன் கொடுத்தா என்ன கொடுக்காட்டி என்ன, அது கொடுத்தான்றது கொடுத்தான்றதே பெரிய தப்பு. அப்படியே கொடுத்துட்டாலும் what is your problem, what is your problem அப்படின்றது மூணாவது. நாலாவது வந்து மடிப்பிச்சை எடுத்தவங்க எனக்கு காசு கொடுத்தாங்கன்றது நாலாவது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. இதெல்லாம் I will handle it. But இது மாதிரி வந்து கடல் ஆர்த்தி காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டார். இப்போ ராமேஸ்வரத்தில் கடல் ஆர்த்தி உண்டு, கோயில் நிர்வாகமே கடல் ஆர்த்தி பண்ணுவாங்க. ராமேஸ்வரம் வந்து ஆகமதிகளுக்கு மிக ஆக சிறந்த ஒரு கோவில் தமிழ்நாட்டிலே. அந்த கோவிலில் வந்து கடல் ஆர்த்தி காட்டும்போது ஏன் திருச்செந்தூரில் காட்டக்கூடாது அப்படின்னு யாரோ ஒருத்தர் இருந்தது, மக்கள்லாம் சேர்ந்து நானும் சேர்ந்து அதை பண்ண விஷயத்தில் அது ஒரு பணம்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இதுதான் வந்து ஒரு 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 அரசியல்வாதிக்கான குணம். அந்த அதிகாரி அரசியல்வாதியாக மாறி அதை கொலாப்ஸ் பண்ணிட்டார். நான் வந்து பண்ணலாம் போல், அதை நான் லீகலாக வந்து ஃபைட் பண்ணி லீகலாக வந்து ஹெச்ஆர்என்சியும் ஒரு பார்ட்டியாக சேர்த்து கோர்ட்டில் வந்து நான் வந்து முறையாக ப ஒரு பர்மிஷன் வாங்குவேன். ஒன்று, ஒரு நல்ல அமைப்பை பண்ண விடுங்க, இல்லை நீங்கள் பண்ணுங்கள், இது ரெண்டுத்தில் ஒன்று தான். இவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸ் பக்கத்து கர்நாடகாவில் வந்து நான் காவேரிக்கு வந்து கங்கா ஆர்த்தி போல் நாங்கள் ஆர்த்தி எடுக்க போகிறோம் காவேரி தோன்ற இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு நல்ல விஷயம். கண்ணுக்கு கடலூருக்கு, அதாவது கடலுக்கு நன்றி, நீருக்கு நன்றின்றது, நீரின்றி அமையாது இந்த உலகுன்றது சாதாரணமாக சொல்லிட்டு போனால் நம்ம வள்ளுவன். அப்போது அந்த நன்றி சொல்கிறது தான் அது. அதில் பால் ஊற்றுறதோ அந்த தீபம் காமிக்கிறதுன்றது way of expressing our gratitude to to the universe, அவ்வளோதான்.
அதை வந்து இப்போது ஒரு நான் வந்து இப்போ பண்ண விரும்பலை. நான் வந்து இப்போ அதை வந்து முன்னெடுக்க விரும்பலை. நான் போய் சண்டை போட்டு இதெல்லாம் பண்ணலாம், அது நம்ம லீகல். நான் கட கட கடவுளுக்கு அடுத்தபடியாக கோர்ட்டை நம்புகிறேன். கோர்ட்டில் நம்ம என்னவோ நல்லது கெட்டது எது கோர்ட்டு சொல்லுதோ அதை நம்ம கேட்டுப்போம், கோர்ட்டில் பார்த்துக்கலாம். ஸோ ஆகவே கடலார்த்தி அப்படின்ற ஒரு விஷயம், அந்த பிராமணரும் வந்து அவர் கோயில் நிர்வாகம் ஜேசி ஏற்கனவே பயமுறுத்தினாலும் அவரும் வரமாட்டார். ஸோ மக்கள் எடுக்கணும்னா நீங்களே கடலார்த்தி எடுத்துங்க. ஒன்லி திங் வந்து அந்த இடத்த மாசுபடுத்தாதீங்க, பிளாஸ்டிக்ஸ் போடாதீங்க. ஒரு கற்பூரமே எடுத்து வந்து நீங்கள் வந்து கடலுக்கு நன்றி சொன்னால் கூட, நீங்கள் ஒரு சின்ன அகல் விளக்கு வச்சு பண்ணால் கூட அந்த கற்பூர அந்த பிளாஸ்டிக் கூட உங்கள் பேக்கில் போட்டு உங்கள் ஊரில் கொண்டு போய் போட்டுருங்க. கடற்கரையில் அந்த குப்பையை சேர்க்காதீங்க, அது மிகப்பெரிய பாவம். ஏன்னா அதை மீன் சாப்பிட்டு ஆமை சாப்பிட்டு அந்த பிளாஸ்டிக் அது செத்து போய் அந்த பாவம் நமக்கு எதுக்கு? ஸோ அந்த வகையில் கடலார்த்தி வந்து நீங்கள் வந்து உங்களோட டைமில் நீங்கள் பண்ணீங்க. இது நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து அன்னதானம் என்பது வந்து கடலில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு பெரிய ஒரு ஒரு சேலஞ்சிங் கொஸ்டின் என்னென்னா, கடல் வந்து கோயிலுக்கு சொந்தமாக இருக்க முடியாது. இப்போ ராமேஸ்வரம் இருக்குன்னா ராமேஸ்வரம் கோயிலுக்கு கடல் சொந்தமாக இருக்க முடியாது. திருச்செந்தூர் இருக்குன்னா திருச்செந்தூருக்கு கடல் சொந்தமாக இருக்கவே முடியாது. இது வந்து இது ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அதை நம்ம வந்து அகைன் வந்து கோர்ட்டு தீர்மானிக்கட்டும். ஏன்னா அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சொத்து. கடல்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து மீனவர்களுக்கு வந்து மீன்பிடி உரிமை மட்டும் உண்டு. அவங்க உலர்த்துறது, படகு நிறுத்துறது, வேறு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. இது வந்து திருச்செந்தூர் பீயிங் ஒரு ஒரு சூரசம்ஹாரம் சம்மந்தப்பட்ட இடம்னால அந்த மண்டபம் அங்கே கட்டியிருக்காங்க. ஸோ அகைன் வந்து இப்போ இதுக்கும் வந்து லீகல் பாயிண்ட்ஸ் வச்சு நாளைக்கே ஃபைட் பண்ணி எனக்கு ரொம்ப நல்லா செயல்படக்கூடிய ஒரு அமைச்சருக்கு வந்து எந்த ஒரு சங்கடத்தையும் நான் உண்டு பண்ண விரும்பல. அதை வந்து லீகலாக வந்து நம்ம கேட்போம், நேரம் வரும்போது கேட்டுக்கலாம். அது அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சில வழக்கறிஞர்கள்லாம். என்கிட்ட சில அப்டேட்ஸ்லாம் சொன்னாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நானும் சொல்லியிருக்கேன். அப்போது கடலில் வந்து இப்போ அன்னதானம் போடுறது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம நினச்சா பண்ணலாம். அது வந்து ஃபைட் பண்ண வேணாம். இப்போ வந்திருக்க ஜேசி யாருன்னு தெரியாது, அவர்கிட்ட என்ன சொல்லி வச்சுருக்காங்கன்னு தெரியாது. அவருக்கு ஏன் நம்ம போய் சங்கடத்தை கொடுத்துட்டு அவங்க அவ்வளோ படிச்சுட்டு ஒரு பொறுப்பில் வந்தவங்களுக்கு நம்ம நம்மளால் எந்த சங்கடமும் வரக்கூடாதுன்றது நான் தெளிவாக இருக்கேன். அதனால் ஆஸ் யூஷுவல் நாங்கள் வந்து அன்னப்பிரசாத நிகழ்வு நடக்கும். எங்கே நடக்கும்னா திருச்செந்தூரில் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்செந்தூர் தேரடி வீதி. நாங்கள் எப்போ இப்போ வருஷ வருஷமாக ஒவ்வொரு மாதமும் எங்கே சமைக்கிறோமோ அந்த தேரடி வீதியிலே உள்ள கோட்டா செட்டியார் மண்டபம், அதாவது வந்து தேரடி வீதியில் கோட்டார் செட்டியார் மண்டபம் போன முறை அங்கே தான் அன்னப்பிரசாதம் நடந்தது. அங்கே தான் வந்து கொடுக்க போகிறோம். இது ஏன் கொடுக்க போகிறோம் எப்படி சொல்கிறீங்க கன்ஃபார்மாக சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் நமக்கு ஃபேவராக வந்திருக்கு. என்னென்னா, நீங்கள் ஜட்ஜு தெளிவாக சொல்லிட்டார், நம்ம வந்து யாரெல்லாம் பார்ட்டியாக சேர்த்தோன்னா எஸ்பியை, இன்ஸ்பெக்டரை, அப்புறம் வந்து நகராட்சி நினைக்கிறேன், அப்புறம் கலெக்டருக்கும் நம்ம போட்டிருக்கோம்.
அது மாதிரி நாங்கள் வந்து மண்டபத்தில் நம்ம அன்னப்பிரசாதம் பண்ண போகிறோம், அதுக்கு வந்து உங்களுடைய அனுமதி வேணும், அதுக்கு க்ளீனிங் சார்ஜஸ்லாம் என்னவோ நான் பே பண்ணுறேன்னு சொல்லியாச்சு. ஜட்ஜு வந்து அப்போ யாரோ இன்ஸ்பெக்டர் வந்து எங்களுக்கு இன்னும் லெட்டர் வரலன்னு சொன்னாங்க. இதுனா அன்னதானத்துக்குன்னா லெட்டரு, அதெல்லாம் அவங்க நேரில் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டார் ஜட்ஜு. உடனே மதுரை ஹைகோர்ட்டு பெஞ்சில் ஹைகோர்ட்டில் வந்து அது தீர்ப்பு வந்தாச்சு. நாளான்னைக்கு அந்த கோர்ட்டு ஜட்மெண்ட் காப்பி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஜட்மெண்ட் காப்பியோட போலீஸை பார்த்தா அவங்க வித் ப்ரொடெக்ஷனோட நம்ம பண்ண போகிறோம். ஸோ இது சண்டைலாம் வேண்டாம், அதோட முடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து உணவு திருச்செந்தூரில் தட்டுப்பாடு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கண்ணை மூடிக்கிட்டு உங்களோட சொந்த தட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு திருச்செந்தூர் தேரடி வீதியில் இருக்கக்கூடிய கோட்டார் செட்டியார் மண்டபத்தில் நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கலாம். சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, வேறு என்ன நம்ம ஆஸ் யூஷுவல் வடை பாயசோடு இருக்கும். ஒரே ரிக்வஸ்ட்டு, குப்பையை வந்து கண்ட இடத்துல போடாதீங்க, அதுக்கான ட்ரம்ஸில் போடுங்க. நகராட்சி ஏற்கனவே நம்ம சைன் பண்ணியிருக்கோம், நம்ம அவங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறனால அவங்க வந்து இதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய தெருவுலாம் எல்லா இடத்துலையும் சாதத்தை இறைக்காதீங்க, சாதத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம பர்பஸ் அரசியலுக்காக இதை நம்ம பண்ணலை, நம்ம மக்களுக்கு பக்தின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம பண்ணியிருக்கோம். இதில் வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் ஏதாவது ஆச்சுன்னா அப்படிலாம் நிறைய கேள்விகள். அது என்னுடைய ப்ராப்ளம் கிடையாது. நான் பௌர்ணமிக்கு போனால் நல்லதுன்னு நான் சொல்லியிருக்கேன். பௌர்ணமிக்கு மக்கள் அதிகமாக வராங்கன்னா அது பாதுகாப்புக்கு உறுதி செய்ய வேண்டியது மாவட்ட நிர்வாகமும் நம்பர் டூ கோயில் நிர்வாகமும் தான். மாவட்ட நிர்வாகம் வந்து collector as well as S P, number two வந்து கோயில் நிர்வாகம் வந்து ஜாயின்ட் கமிஷனர், அவருக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் வந்து அதை வந்து செட்ரேட் பண்ணணும். ஸோ இதில் முக்கியமானது நீங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறது, நகைகள் போட்டு வராதிங்க ஜாஸ்தி, உங்கள் பொருள் எக்ஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் பொருட்கள் வச்சுக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து பணம் அதிகமாக கேஷ் வச்சுட்டு சுற்றாதீங்க. ஏன்னா வந்து கூட்டம் கூடுற இடத்துல கூட்டம் கூடுற இடத்துல நிறைய திருடர்களும் வருவாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. இதில் யாவன் நல்லவன் எவன் கெட்டவன் நம்ம வந்து முகத்தை பார்த்தெல்லாம் ஸ்கேன் பண்ணி சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ போலீஸ்க்கும் ப்ரெஷர் இருக்கும். போலீஸ் எந்த இடத்துலையும் தொந்தரவு செய்யாதீங்க. அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா கேட்டு நடங்க. மேபி ஃப்யூச்சரில் இன் மந்த் ஆர் டூ மக்கள் நடந்து வர விஷயத்தில் ஒரு சீரியஸான ஒரு அது ஒரு ப்ரேயராக ஹைகோர்ட்டில் சொல்லப்படும், கோர்ட்டில் சொல்லப்படும். மக்கள் நடக்க நடத்தி கோயிலுக்கு அனுப்பப்படுறாங்கன்ட்டு அது ப்ராப்பரான விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கான ஆட்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா திரு கார்த்திக் அவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ முன்னாள் ஜாயின்ட் கமிஷனர் திருச்செந்தூர், இப்போ இன்னைக்கு கூட பழனியில் வந்து தக்காராக ஒரு ஷார்ட் டைமுக்கு பதவி ஏற்றிருக்காரு. அது வந்து ஏன்னா அந்த ஏற்கனவே இந்த அறங்காவலர் வந்து பதவி முடிஞ்சு மறுபடியும் ஒரு ஃபிஃப்டீன் ஒன் இயர்ஸ்க்குள்ள பதவி ஏற்பதற்காக அவர் கொடுத்துருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அவர் நல்லது பண்ணிட்டு போயிருக்கார். ஏன்னா இல்லை இல்லைன்னா காலம் ஃபுல்லாக இது வந்து ஒரு சண்டை சச்சரவாக இருக்கும். இப்போ ஸ்ட்ரீம் லைன் பண்ணதுக்கு அவர் ஒரு காரணமாயிட்டார். அவர் வந்து நல்லா இருக்கணும்னு நான் இப்போ மனசார சொல்கிறேன். ஏன்னா அவர் இது மாதிரி வந்து நம்மளை வந்து கிள்ளி விட்டுட்டு அடிக்கலை அப்படின்னு சொன்னால் நம்ம செத்தப்போ மாதிரி தான் நம்மளும் கிடந்திருப்போம்.
அவர் ஒரு பெரிய ஒரு விஷன் போர்டே நமக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துட்டார். நமக்கு ஒரு ஒரு ஃபுட்பாத்தே நமக்கு தெளிவாக தெளிவுபட்டு போயிட்டார். அவருக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks. நான் திரும்பவும் சொல்கிறேன், மார்கழி தை தையிலிருந்து எனக்கு தெரிஞ்ச திருச்செந்தூர் வந்து வேறு வேறு தளத்தில் இருக்கும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் உறுதிட்டு சொல்கிறேன், அழுதிட்டு சொல்கிறேன். நிறைய நல்ல மனிதர்கள் வந்து ஒன்று கூடுவார்கள். நல்ல மனிதர்கள் வந்து ஒன்று கூடி அந்த கோவிலுக்கு இன்னும் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும், அந்த பக்தர்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுன்ற ஒரு விஷயங்கள்லாம் யோசிக்கக்கூடிய காலங்கள் வந்து நெருங்கி வந்தாச்சு வந்துட்டதாக நான் நம்புகிறேன். ஸோ முருகனுக்கு என்னோடய ஸ்பெஷல் thanks. So பெளர்ணமி அன்னைக்கு நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்க. அது மாதிரி கூட்டம் இருக்கிற இடங்கள்லாம் இருந்ததுன்னா கூட்ட நெரிசல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய உங்கள் நீங்களும் சேஃப்டியாக இருந்துங்க. யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. தண்ணி வந்து நீங்கள் வச்சுங்க, அங்கே தண்ணி கிடைக்காது, உணவுகள் கிடைக்கலன்னா வீட்டில் இருந்து கூட உணவு எடுத்துகிட்டு வந்துடலாம். If in case வந்து நீங்கள் திருச்செந்தூரில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா. ஸோ இது மட்டும் கவனம் வச்சுங்க. அண்டு இன்றைக்கி நம்ம பேச வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு முறை ஓஷோவை வந்து ஒரு ஒருவர் கேட்கின்றார், நான் வந்து தியானம் செய்கிறேன், அப்போ சிகரெட் குடிக்கலாமான்னு சொல்லிட்டு. இப்போ செம்ம திட்டு திட்டி அனுப்பிச்சிருவார் அவனை, அந்த கேட்டவனை. அடுத்தவன் வந்து நான் சிகரெட் பிடிக்கிறேன் குருவே, அப்போ நான் தியானம் பண்ணலாமான்ட்டு. சூப்பர் அப்படியே அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவனை அனுப்பிச்சிடுவார். ரெண்டும் ஒரே கேள்வி தானே, தியானம் பண்ணும்போது சிகரெட் குடிச்சானா, சிகரெட் குடிக்கும்போது தியானம் பண்ணான்னு. அப்போ osho சொல்லுவார், இல்லை ரெண்டும் வெவ்வேறு, தியானம்னா என்ன அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லும்போது, வாழ்க்கை அதாவது வாழ்க்கையில் எந்த விஷயமானா கூட விழிப்புணர்வோடு செய்யும் செயலே தியானம். நம்முடைய வாழ்க்கை பாதையில் நாம் எப்பெல்லாம் விழிப்புணர்வோட ஒரு வேலையை செய்கிறோமோ அதுதான் தியானம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நிறைய பெண்கள் வந்து பெண்கள் ஆண்கள் அந்த மூக்கு கண்ணாடி மேலே போட்டுட்டு கண்ணாடி எங்கேன்னு தேடிட்டு இருப்பாங்க. சீப்பை மேலே வச்சுட்டு சீப்பு இங்கே வச்சுன்னா சினுக்கோரி இங்கே வச்சுன்னா தேடிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு பொருளை வந்து இன்னொரு இடத்துல போய் வைக்கணும், இன்னொரு பொருள் வந்து கையில் இருக்கும், அது அங்கேயே வைக்கணும், அதையும் எடுத்துகிட்டு அங்கே போய் அந்த ரூமில் போய் வச்சுட்டு மறுபடியும் இதை எடுத்து இந்த ரூமில் வைப்பாங்க. அப்போ இவங்களாம் விழிப்புணர்வோட இல்லை. இந்த அந்த இந்த தர்ம தர்மத்தின் தலைவன் படத்தில் மாதிரி தான் ச பேண்ட்டு போடாமல் ஆஃபீஸ் போகிறது, வெறும் சட்டை போட்டுட்டு வெளில கிளம்புவாங்க மறந்துட்டு. அப்புறம் பர்ஸ் எடுத்துருக்க மாட்டாங்க, பேனா எடுத்துக்க மாட்டாங்க, ஃபோன் எடுத்துருக்க மாட்டாங்க, வாட்ச் கட்டிருக்க மாட்டாங்க, மறந்துருப்பாங்க, கர்ச்சிப் எடுத்துருக்க மாட்டாங்க. இதெல்லாம் விழிப்புணர்வோடு இல்லாத நிலை. அப்போது விழிப்புணர்வோடு நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதுதான் தியானம். அது என்னென்ன தியானம் அப்படின்னா, நொடிக்கு நொடி நீங்கள் வாழ்ந்தாகணும். உங்களுக்கு ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸே கிடையாது. இப்போ நீங்கள் தேநீர், இப்போ அதுக்கு தான் அவர் சொல்லுவார், இப்போ நீங்கள் தேநீர் ஒரு டீ சாப்பிட போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம், டக்குன்னு போவோம், இந்த பால் ஓப்பன் பண்ணுவோம், இங்கே இது தேநீர் அந்த டிப்பை போடுவோம், ஜீனியை போடுவோம், குடித்து தூக்கி போட்டு போயிடுவோம். அது இல்லாமல் தேநீர் வந்து தயார் செய்யணும் அப்படின்னும் போது இந்த பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அந்த டீ தூளை போடணும். அதன் பின்னாடி அதில் அந்த கொதிப்பு சத்தம் வரும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு இசையாக ரசிக்கணும், அந்த இசையை கேட்கணும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் தேநீரை ஊற்றணும். தேநீர்லாம் ப்ரிப்பேர் ஆயிடுச்சு, டீ ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. அந்த சுகந்த மணத்தை நுகரணும். அந்த டீ போடும்போது அந்த ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, த்ரீ ரோசஸ் டீலாம் தர தரம் நிரந்தரம் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்மெல்லை வந்து நம்ம ஃபீல் பண்ணணும். பின் அதை கையில் எடுத்து பருகி மகிழணும். இப்போ நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, டிவி பார்த்துக்கிட்டே வந்து சாப்பிட்றது, ஓடிக்கிட்டே பாட்டு கேட்குறது, இதெல்லாம் வந்து which is not correct. பாட்டு கேட்கணுன்னா பாட்டு கேட்கணும், ட்ரைவ் பண்ணால் ட்ரைவ் பண்ணணும். ட்ரைவ் பண்ணுறது வந்து நீங்கள் விபத்து இல்லாமல் வண்டி ஓட்டுறீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக விழிப்புணர்வோட வண்டி ஓட்டுறீங்க. விபத்து நடக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் விழிப்புணர்வோட இல்லைன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் தியானத்தில் இல்லை, நீங்கள் நீங்கள் ஒரு வண்டி ஓட்டும் போது விபத்து இல்லாமல் ஓட்டிங்கன்னா தியானத்தில் தான் நீங்கள் எப்பொழுதுமே இருக்கீங்க. இதுதான் ரொம்ப பர்ஃபெக்டான விஷயம். நிறைய பேர் கண்ணை மூடிக்கிட்டு எந்த கையை விரலெல்லாம் சுற்றி கிற்றிலாம் வச்சுக்கிட்டு கண்ணை கண்ணை மூடின உடனே வரும், பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி அடிக்கிறது, எப்படி உதைக்கிறது, நமக்கு எதிரி இருக்கான அவனை எப்போ சாவான், எல்லா எண்ணங்களும் வரும். இது தியானம் அல்ல. இப்போ நான் இதில் வந்து வேதாத்திரி மகரிஷியாகட்டும் யாராக இருந்தாலும் நான் கம்ப்ளீட்டாக மாறுபடுறேன். இந்த ஆழ்நிலை தியானம், அந்த தியானம், இந்த தியானம்லாம் எல்லாமே வந்து லௌகிக வாழ்க்கைக்கு தேவையான என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லை. வேதாத்திரி மகரிஷி வந்து ஒரு பெரிய ஒரு ஜாம்பவான், மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் வந்து செய்கிற தொழிலை என்ன எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இம்ப்ரூவைஸ் பண்ணலாம், எப்படி அடுத்தவங்க நல்லது பண்ணலாம்னு நினச்சி நீங்கள் தொழில் பண்ணிங்கன்னா, தவறுகள் இல்லாமல் தொழில் பண்ணிங்கன்னா நீங்கள் தியானத்தில் தான் தொழில் பண்ணீங்கன்னு அர்த்தம். நீங்கள் தொழில் பண்ணிட்டீங்க, எனக்கு மனசு நிம்மதியில், அதனால் தியானம் பண்ண போகிறோன்னா your unfit, நீங்கள் வாழ்கிறதுக்கு சூட்டபிள் ஆளே கிடையாது பூமியில். அப்போது தியானத்தை நீங்கள் செப்பரேட் பண்ணாமல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாற்றிக்கணுன்றதான் நான் நான் இதன் மூலமாக சொல்கிறது. இதில் வந்து நீங்கள் என்ன அந்த தேநீர் குடித்தா பார்த்தீங்களா, நீங்கள் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். இறந்து போனவன், செத்து போனவன் தேநீர் குடிக்க முடியாது, உண்மை தானே இது. அப்போ நீங்கள் தேநீர் குடிக்கணும், நீங்கள் உயிரோடு இருக்கீங்க, இதை விட வேறு என்ன பெரிய விஷயம் இருக்க முடியும்? அப்போது நீங்கள் ரெண்டு உண்மை, தேநீர் குடிக்கிறீங்கன்னா செத்து போனவன் குடிக்க முடியாது, இது சாதாரண விஷயமா இருக்குன்னா சொக்கலிங்கம் பெரிய கண்டுபிடி மாதிரி பெரிய பருப்பு மாதிரி பேசுனா ஆமாம், இது ஒரு பெரிய விஷயம்தான். நீங்கள் வந்து இப்போ தேநீர் குடிக்கணும்னா நீங்கள் உயிரோடு இருக்கீங்க, அதனால தான் குடிக்க முடியும். ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரீம், ஒருத்தன் செத்து போயிட்டான், ஒருத்தன் உயிரோடு இருக்கான். உயிரோடு நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னால் எதை வேணாலும் நம்ம சாதிக்கலாம். அப்போது நீ உயிரோடு இந்த நிமிடம் இருக்கின்றாய் என்றால் இந்த கணம் நீ தேநீர் எடுத்துக்கொண்டிருக்கின்றாய், அது நல்லா புரியுங்க. இந்த கணம் நீ உயிரோடு இருக்க, இந்த கணம் தேநீர் எடுத்துட்டு இருக்க, அதற்காக நன்றியோடு இரு எப்போதுமே, வித் கிராட்டிடியூடு. எதிர்காலம் குறித்த கவலை உனக்கு எப்போதுமே வரக்கூடாது. எதிர்கால கவலை உனக்கு வரவே கூடாது.
அது வந்து எதிர்கால கவலை உனக்கு, ஐயோ பொண்ணு கல்யாணம் ஆகுமா, அந்த இடம் என்னாச்சு, இந்த இடம் என்னாச்சு, எது விற்கலாம், அது பார்க்கலாம், இதெல்லாம் வேண்டாம். இன்றைக்கி தூங்கும்போது நிம்மதியாக தூங்கு, நிறைவாக தூங்கு, எல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக அடுத்த கணம் தன்னை தானே பார்த்துக்கொள்ளும். நெக்ஸ்ட்டு அப்படின்னா அது தன்னைத்தானே ரெடி பண்ணி அது கொண்டு போயிடும். உன் உன் வாழ்க்கை ஒரு பெரிய விழா, ஒரு திருவிழா, அதை வந்து கொண்டாடி நீ தீர்க்கணுன்றதான் என்னோட உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போது நீங்கள் வந்து இந்த தியானம் என்பது வந்து செப்பரேட்டாக பண்ணாமல் சிகரெட் பிடிக்கும்போது தியானம் பண்ணலாம். ஆனால் தியானம் பண்ணும்போது சிகரெட் பிடிக்கக்கூடாது. ரெண்டுத்துக்குள்ள வேறுபாடை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே விழிப்புணர்வோடு இருக்க இருக்கிற முடி இருக்க முடியணும், இருக்கணும், இருக்க இருந்தே ஆகணும். இருந்து நீங்கள் தியானம்ன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உணர்ந்துட்டீங்க. நீங்கள் அப்படி இருந்தீங்களே தியானத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த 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 பாயிண்ட்டை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா you are the winner. Separate தியானம் தேவையில்லை. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் மாதிரி இந்த நொடி வாழும்போது பெரிய மாற்றங்கள் வரும். இந்த நொடி வாழணும்னு நிறைய பேருக்கு என்னால் வாழ முடியல, எனக்கு வந்து நிறைய மனசு வந்து அலைப்பாயுது, அது இதுன்னு சொல்லிட்டு அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பத்தலைன்னு அர்த்தம். இப்போ எனக்கு என்ன ஒரு ஒரு ஆறு நாளாக வாயில் வந்து நாக்கில் இப்போ சம்திங் இந்த இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் ஒரு கட்டி இருக்குது, வாயில் புண்ணு இருக்குது, மாத்திரை சாப்பிட்டேன், பயங்கர பெயின், யார்ட்டையும் நான் ஃபோனில் பேசலை, பேசினா கோவம் வருது. ஆனால் இப்போ நான் வந்து வீடியோ பதிவிடும்போது எனக்கு அந்த வலியே இல்லை. ஏன்னா இந்த இடத்துல நான் வந்து ஒரு தியான நிலையில் இருக்கேன். நான் பேசுறது நல்லதா கெட்டதா, சரியா தவறா, இதுக்கு பாஸா ஃபெயில் ஆனதா, அதெல்லாம் உங்கள் பாடு. ஆனால் என்ன என்னுடைய பார்வையில் நான் பர்ஃபெக்டாக ஒரு விஷயத்தை டெலிவரி பண்ணுறேன். அப்போது நான் தியானத்தில் இருக்கிறன்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல். இப்போ எனக்கு வலி தெரியலையே, எனக்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும் நான் அஞ்சு நாளாக நான் கஷ்டப்படுறேன், அந்த வலி எனக்கு சுத்தமாக தெரியல எனக்கு. அப்போது உங்களுக்கும் இதை விட ஆயிரம் மடங்கு வலிகள் இருக்கும் உடம்புலையும் மனசுலையும். அப்போ அதை மறக்கணும் அப்படின்னா இந்த நொடி வாழணும். இந்த நொடி வாழ்றதுக்கு எனக்கு முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் சரியான விஷயத்தை ஹேண்டில் பண்ணல, ஒரு கான்சன்ட்ரேஷன் ஒரு விஷயம் உங்களுக்கு மிஸ் ஆகுதுன்னா உங்களுக்கு பிடிச்ச வேலையை நீங்கள் பண்ணலை. நீங்கள் என்ன கிடைச்ச வேலை, எது வேலை வேணால் உங்களுக்கு கிடைச்சிக்கலாம். அந்த கிடைச்ச வேலையை பிடிச்ச வேலையை மாற்றுறதே வந்து ஒரு கலை தான். மேபி அது ஒரு வீடியோவில் அதை பற்றி நான் சொல்கிறேன். எந்த வேலையாக இருந்தாலும் அது பிடிச்ச வேலையை மாற்றணும் போது உங்களுக்கு இந்த நொடி வாழக்கூடிய ஒரு விஷயம் வரும். எந்த வேலையை செய்தாலும் அதை பிடிச்சு பண்ணுங்கள், வேண்டாம் வெறுப்பாக பண்ணாதீங்க. நீங்கள் அனைவருமே பெரிய உச்சாணி கொம்பைத்தோட என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மிக்கிற மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்பணம். மார்கழி தை பிறந்தால் வழி பிறக்குமா, மார்கழி பிறந்தால் வழி பிறக்குமா? காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். சர்வம் கிருஷ்ணார்பணம்.